பொதுவா ஞாபக மறதி அ அப்படிங்கிறது வந்து எதார்த்தமான விஷயம். இன்னைக்கு பொருட்கள் எல்லாம் வந்து அபரிமிதமா எல்லாருக்கும் கிடைக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கிற காலகட்டம்னு சொல்லலாம். இந்த கதை எழுதப்பட்ட காலகட்டம் அப்படிங்கிறது எழுபதுகள், எழுபத்தி எட்டுல அப்படிங்கும்போது, அன்றைக்கு இந்த அளவுக்கு வந்து நமக்கு பொருட்கள் கிடைக்காது. ஒரு வீட்ல இருக்கக்கூடிய பாத்திர பண்டங்கள் எதுவா இருந்தாலுமே ஒரு வரையறைக்குள்ள, ஒரு லிமிட்டா தான் நமக்கு இருக்கும். அப்படி டிஃபன் பாக்ஸ் அப்படிங்கிறது வந்து ஆஃபீஸ் போற எல்லாரும் எடுத்துட்டு போகக்கூடிய ஒரு விஷயம். அந்த டிஃபன் பாக்ஸ மறந்து வச்சுட்டு வந்துர்றா ஒரு பொண்ணு. அவ வேல பார்க்குறா ஆஃபீஸ்ல. அத திருப்பி எடுத்துட்டு வரலாமா? வேணாமா? அப்புறம் திருப்பி எடுத்துட்டு வர போயி, அவ எடுத்துக்கிட்டு வரும்போது, அங்க ஆஃபீஸ்க்கு போகும்போது, அங்க இருக்கிற ஒருத்தர் தொடர்ந்து அந்த அ ஆஃபீஸ் நேரம் முடிஞ்சதுக்கு அப்புறமாவும் வேல பார்த்துட்டு இருப்பாரு. இவளுக்கு எப்படி டிஃபன் பாக்ஸோட ஞாபகம் வந்ததோ, அதே மாதிரி அவருக்கு வீட்டுக்கு போகணுங்கிற ஞாபகம் வந்தா நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாரி இந்த கதைய முடிச்சிருப்பாரு.